அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா இறைவனுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் நம் இல்லத்தில் வந்து தெய்வீக கடாட்சம் அதிகரிப்பதற்காகவும், நம் இல்லம் வந்து சுபிட்சமாக இருப்பதற்காகவும், வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய கவலைகள் இருக்குது, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, கடன் இருக்குது, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் இதை மட்டும் நீங்கள் இந்த ஒரு மாதம் முழுவதும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைத்த மாதிரி உங்கள் இல்லம் வந்து ரொம்ப இனிமையாக இருக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இந்த மார்கழி மாதம் இந்த ஒரு மாதம் மட்டும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கட்டாயமாக 100% உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். இந்த ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு நினைச்சது எல்லாமே நடக்கும். முதல்ல என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக மார்கழி 1 பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான நாட்கள், எல்லா தெய்வத்திற்குமே உரிய நாட்கள். இந்த நாள்லேருந்து நீங்கள் தொடங்க வேண்டும். முதல்ல நம்ம வந்து வாசல் தெளிப்பு தான் நமக்கு ரொம்ப முக்கியத்துவமாக சொல்லப்பட்டிருக்கும். இந்த மார்கழி மாதம்னாலே மெயின் நமக்கு வந்து வாசல் தெளிக்கிறது, கோலம், இங்கே தான் ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது நமக்கு. ஸோ நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்க வேண்டும். நீங்கள் காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கணும் அப்படின்னா இரவு சீக்கிரமாக தூங்க வேண்டும். அப்படி தூங்கினா மட்டும்தான் காலையில் எழுந்திருக்க முடியும். அப்படி இல்லைன்றால் ரொம்ப கடினமாக இருக்கும் உங்களுக்கு. குறைஞ்சபட்சம் நீங்கள் 5 மணிக்குள்ளேயாவது நீங்கள் எழுந்திரிச்சிருங்க. ஒரு 4:45 அலாரம் வச்சுக்கோங்க. 4:45 அலாரம் வச்சுட்டு 5 மணிலேருந்து நீங்கள் உங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக 10 நிமிடம் முன்ன முன்ன வச்சுட்டு போகிறீங்க அப்படின்னா சீக்கிரமாக 4 மணியை நீங்கள் வந்து தொற்றலாம். நீங்கள் 4 மணிக்கு அதிகாலை எழுந்திருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் 3:30க்கெலாம் எழுந்திரிச்சிருவாங்க. ஸோ நம்ம 3:30க்கு எழுந்திரிக்காட்டாலும் ஒரு 4:30க்குள்ளாவது நம்ம வந்து எழுந்திரிக்கணும். முதல்ல இதை நீங்கள் கட்டாயமாக கடைபிடிங்க. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நீங்கள் அதிகாலை சீக்கிரம் எழுந்திரிக்கணும். அதற்கு நீங்கள் சீக்கிரம் தூங்க வேண்டும். ஒரு 10 மணிக்குள்ளேயாவது நீங்கள் கட்டாயமாக தூங்கியிருக்க வேண்டும். இரண்டாவதாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் சுடுதண்ணி வச்சியாவது உடம்புக்காவது குளிங்க. நீங்கள் உங்களால் தலைக்கு குளிக்க முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, உடம்புக்காவது குளிங்க. ஏன்னா தலைக்கு குளிப்பது ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நிறைய பேருக்கு சேர மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பனி விழுகிறதுனால சேர மாட்டேங்க அப்படிங்கிறவங்க வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணீர் வந்து சூடு பண்ணி உடம்புக்காவது காலையில் குளிச்சிடணும். குளிச்சுட்டு அடுத்து நீங்கள் வாசல் தெளிக்கும்போது ஒரு பக்கெட்டில் முதல்ல தண்ணி பிடிச்சி வைங்க. நீங்கள் வந்து தண்ணியை வந்து இரவே பிடிச்சி வைக்கிறது அதை விட ரொம்ப சிறப்பு. சரி, ஒருவேளை இரவு நம்ம பிடிச்சி வைக்கல அப்படின்னா கூட காலையில் நம்ம பிடிச்சி வச்சிடணும். காலையில் பிடிச்சிட்டு நீங்கள் அதில் வந்து ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு முதல்ல நீங்கள் வாசல் வந்து தெளிச்சிடுங்க. உங்களுக்கு சாணம் கிடைக்குது அப்படின்னா சாணம் கலந்து நம்ம வாசல் தெளிப்பது ரொம்ப நல்லது. ஸோ நமக்கு வந்து சிமெண்ட் தரை தான் நிறைய பேர் வந்து நமக்கு மெயின் ரோட்டு இந்த மாதிரி ரோடு சிமெண்ட் தரை இப்படி தான் நம்ம வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது லைட்டாக மஞ்சள் தூள் மட்டும் கலந்து நீங்கள் வாசலை வந்து தெளிச்சிருங்க. தெளிச்சிட்டு நீங்கள் கோலம் போகிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் நீங்கள் கோலம் போகிற எவ்வளோ நீங்கள் கோலம் போடுறீங்களோ அது அளவுக்கு மட்டும் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மஞ்சள், பன்னீர், கொஞ்சம் லைட்டாக ஒரு பிஞ்சளவு ஜவ்வாது பொடி, நீங்கள் சேர்த்து நல்லா அதை வந்து கரைச்சிக்கோங்க. அந்த மஞ்சளை கரைச்சிட்டு நீங்கள் கோலம் போடுறீங்க இல்லையா, அந்த இடத்துல நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்லா வட்டமாகவோ இல்லை சதுரமாகவோ இல்லை செவ்வகமாகவோ நீங்கள் எவ்வளோ கோலம் போடுறீங்களோ அதளவுக்கு வந்து நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டு ஒரு 5 நிமிடம் கழித்து கொஞ்சம் உணரவும் நீங்கள் அதில் வந்து கோலம் போடுங்க. கோலம் போட்டு கலர் கோலமாக போட்டு நடுவில் கொஞ்சம் சாணம் வச்சு பூசணிக்காய் பூ நம்ம வைக்கிறோம் பார்த்திங்களா, அந்த பூ வச்சுடுங்க. இல்லைங்க எனக்கு பூசணிக்காய் பூவும் கிடைக்காது சாணமும் கிடைக்காது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அதற்காக தான் அந்த மஞ்சளை தடவை சொன்னது. மஞ்சளை நீங்கள் தடவிட்டு கலர் கோலம் போட்டீங்க அப்படின்னா நமக்கு அந்த பூசணிக்காய் பூ வைக்கிறோம் பார்த்திங்களா, வச்சு சாணம் வச்சு வைப்போம் இல்லையா, அந்தோட சுபிட்சம் நமக்கு இதில் கிடைக்கும். ஸோ நமக்கு அது கிடைக்கல அப்படின்னா கூட பரவாயில்ல, இதை நீங்கள் செய்துக்கோங்க. கோலம் போடுற இடத்துல மஞ்சளை நல்லா தடவி விட்டு அதற்கப்புறம் நீங்கள் கோலம் போடுங்க. மிக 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 சிறப்பாக இருக்கும். நம்ம இல்லம் வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். இது நம்பர் 1 நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். 30 நாளும் இதை நீங்கள் செய்து பாருங்கள். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இல்லை, 30 நாள் இந்த மார்கழி மாதம் முழுவதும் இதை நீங்கள் காலையில் கட்டாயமாக செய்து பாருங்கள். சின்ன கோலம் போட்டால் கூட போதும், பெரிய கோலம் தான் போடணும் அப்படிங்கிறதுல சின்ன கோலம் ஒரு பூக்கோளம் அழகாக போட்டு அதற்கு நீங்கள் கலர் கொடுத்து அந்த இடத்துல நல்லா மஞ்சள் நல்லா நமக்கு தெரியணும், பளிச்சுன்னு தெரியணும். அப்படி தெரியும் போது நம்ம வீடு பார்த்தீங்கன்னா சுபிட்சமாக லக்ஷ்மி கடாட்சமாக நமக்கு இருக்கும். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது நிலை வாசலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மஞ்சள் குங்குமம் தடவி வச்சுருங்க. முடிந்தால் தினமும் கூட வைக்கலாம், அப்படி இல்லைன்னு செவ்வாய் வெள்ளி வச்சுக்கலாம். முதல் நாள் மார்கழி ஒன்றாம் நாள் முதல் நாள் வைத்துட்டு அங்கே ஒரே ஒரு அகல் விளக்கு நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு சின்ன தட்டில் ஒரு அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது பூஜை அறையில். பூஜை அறையில் போயிட்டு நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு கட்டாயமாக ஏற்றுங்க. குத்து விளக்கு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு அடுத்து பிரம்ம முகூர்த்த விளக்கு 5 அகல் விளக்கு ஏற்றினால் கூட நீங்கள் ஏற்றிக்கலாம். நீங்கள் 5 விளக்கு ஏற்றுங்களோ இல்லையோ குத்து விளக்கு ஏற்றுங்க. குத்து விளக்கு ஏற்றினாலே போதும், நம் இல்லம் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். காலையில் இது ஏற்றணும். ஏற்றிட்டு உங்களுக்கு எத்தனை விளக்கு இருக்கோ அத்தனை விளக்கு நீங்கள் ஏற்றலாம். சுவாமிக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுக்கோங்க. கல்கண்டு அல்லது பாலோ நைவேத்தியம் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். பூக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போல்லாம் கிடைக்குதோ பூக்கள் நீங்கள் சுவாமி படத்திற்கு வச்சுருங்க. அடுத்து நம்ம கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு டம்ளர் தண்ணீரோ அல்லது வந்து உருளி வைக்கிற பழக்கம் பாத்திரம் இருக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லைங்க உருளி பாத்திரம்லாம் இல்லை அப்படின்னா ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது ஒரு டம்ளர் கண்ணாடி கிளாஸோ அல்லது பித்தளை கிளாஸ் தான் இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தண்ணீர் நல்லா நிறைவாக பிடிச்சிக்கோங்க. நிறைவாக பிடிச்சிக்கோங்க. அதில் கொஞ்சம் பன்னீர் கலந்துக்கோங்க. பன்னீர் கலந்துட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஜவ்வாது பொடி, பச்சை கற்பூரம் துண்டு சேர்த்து கொஞ்சம் பூ வச்சு இதை நீங்கள் வந்து வடகிழக்கு பகுதியில் வச்சுருங்க. வடகிழக்கு பகுதி எதற்காக அங்கே வைக்கணும் அப்படின்னா அதுதான் பார்த்தீங்கன்னா நீருக்குரியது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெய்வீக சக்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ரொம்ப பாசிட்டிவிட்டி, நேர்மறை ஆற்றல் அங்கே அதிகமாக இருக்கும் அந்த வடகிழக்கு.
அந்த வடகிழக்கு பாசிட்டிவாக அமைஞ்சது அப்படின்னா தென்மேற்கு நமக்கு நல்லா பாசிட்டிவாக அமையும். ஸோ தென்மேற்கு அறை பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவி இருக்கிற இடம். அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய பேருக்கு வந்து தென்மேற்கு தான் பெட்ரூமாக நமக்கு வந்து அமைச்சிருப்போம். ஸோ அந்த வீட்டில் வந்து அந்த கணவன் மனைவி பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ வடகிழக்கில் நம்ம வந்து நீர் வைக்கும்போது நமக்கு தென்மேற்கும் நல்லா பாசிட்டிவாக மாறும். ஸோ நமக்கு அந்த ரெண்டு மூலையும் நமக்கு நல்லா அமைஞ்சிருச்சு அப்படின்னா தென்கிழக்கு வந்து பெண்களுக்குரிய இடம் இல்லையா, ஆட்டோமேட்டிக்காக அந்த இடம் நல்லாயிருக்கும். பெண் வந்து நல்லா அமைதியாயிட்டாங்களே அப்படின்னாலே தென்கிழக்கு நல்லா ஆக்டிவாக இருக்கும். அந்த ஆக்டிவிட்டி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மகிழ்ச்சியை தரும். ஸோ நம்ம ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றும் சேர்ந்து சேர்ந்து இருக்கும், கனெக்டிவிட்டியில் தான் நமக்கு இருக்கும். அதனால் வடகிழக்கில் நீங்கள் தண்ணீர் வைப்பது உங்களுக்கு பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஆண்களுக்கும் அது நல்லது. வடகிழக்கில் வைக்கிறோம் அப்படின்னா பண வரவு ஏற்படும், நமக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் தீரும், வாஸ்து பிரச்சனை கூட நமக்கு தீரும். அதனால் வடகிழக்கில் வைக்கலாம். இப்போ நம்ம வடகிழக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ கிழக்கு அப்புறம் மேற்கு தெற்குலாம் இருக்கு இல்லையா, அதில் வடகிழக்குன்னு வைக்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி வடகிழக்கு வைக்கிற மாதிரி அமைப்பு இல்லை அப்படின்னா ஏதேனும் ஒரு ரூம்பு எடுத்துக்கோங்க. ஒன்று கிச்சன் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பூஜை அறை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த பூஜை அறையில் வடகிழக்கு கிழக்கு பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் வந்து வச்சுக்கிடலாம். ஸோ வடகிழக்கில் நம்ம தண்ணீர் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து தினமும் நீங்கள் மாற்றணும். வடகிழக்கில் தண்ணீர் வைத்து தினமும் நீங்கள் மாற்றுவது மிக மிக சிறப்புக்குரியதாக இருக்கும். நமக்கு சுக்கிரனும் ஆக்டிவேட் ஆவார், இல்லம் வந்து சுபிட்சமாக இருக்கும். அடுத்து மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, வீட்டில் பார்த்தா இந்த 30 நாளும் அமைதியாக இறைவனோட சிந்தனையுடன் தினமும் ஒவ்வொரு மந்திரங்கள் ஏதேனும் உங்களுக்கு பிடித்த மந்திரங்கள் ஏதேனும் ஒரு மந்திர நாமங்கள். இந்த மார்கழி மாதம் நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான நாமங்கள் ஓம் கிருஷ்ணாய நமக்கு சொன்னாலே போதும். ஸோ நமக்கு பிடிச்ச நாமங்கள் நம்ம சொல்லிக்கலாம். அந்த நாள் முழுவதும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எப்போல்லாம் நமக்கு வந்து டைம் இருக்கோ அப்போல்லாம் சொல்லலாம். இறைவனுடைய சிந்தனை நமக்கு வந்து இந்த மாதத்தில் இருப்பது ரொம்ப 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 நல்லது. நம் இல்லத்திற்கு நல்லது, நமக்கும் நல்லது. இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்கு நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதே போல் இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் வந்து கட்டாயமாக கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பக்கத்தில் விநாயகர் கோவில் இருந்தாலும் பரவாயில்ல, கோவிலுக்கு தினமும் காலையில் போயிட்டு நீங்கள் வந்து சுவாமி கும்பிட்டு வாங்க. அரச மரத்தடி விநாயகர் கோவில் இருக்கிறாங்க அப்படின்னா காலையில் போயிட்டு ஒரு 3 முறை நம்ம வலது பக்கம் சுற்றிட்டு வலம் வந்துட்டு நம்ம வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் நிச்சயமாக நமக்கு வந்து முன்னேற்றம் இருந்து கொண்டே தான் இருக்கும். அடுத்து நம்ம கட்டாயமாக ஃபாலோ பண்ண வேண்டியது சுவாமியோட பாடல்கள். சுவாமியோட பாடல்கள் எதற்காக நம்ம வீட்டில் ஒலிக்க விடணும் அப்படின்னு, அந்த வீட்டில் எதுவும் நெகட்டிவிட்டிஸ் இருக்குன்னா அது போயிடும். ஏன்னா சுவாமியோட பாடல்களை ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப பாசிட்டிவான வார்த்தைகள் இருக்கும். கனகதார சோஸ்திரா நம்ம வீட்டில் வந்து படிக்க விடலாம். கந்த சஷ்டி கவசம் படிக்க விடலாம். நிறைய பாடல்கள் இருக்கு இல்லையா. நமக்கு டிவிலே நமக்கு வந்து ஒரு 5 மணியில் சுவாமி பாடல்கள் ஒவ்வொரு சேனல்லையும் நமக்கு போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த சேனலில் பார்த்து நல்ல நல்ல பாடல்களாக போடுவாங்க. நமக்கு வந்து எந்த பாடல்கள் பிடிக்குதோ அதை வைத்து நம்ம வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரமாவது அந்த வீட்டில் வந்து சுவாமி பாடல்கள் வந்து படிக்கட்டும். காலையில் 1 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரம்.
இப்போ வந்து டிவி நான் மற்றவங்க பார்ப்பாங்க அப்படின்னா ஃபோன்லையாவது போட்டு விடுங்க. வீட்டில் வந்து பூஜையில் சுவாமி பாடல்கள் நல்லா சத்தமாக கேட்கட்டும். நம்ம வீடு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சமாக மாறட்டும். இந்த மாதம் தான் நமக்கு வந்து ஆன்மீகத்திற்கு மிக சிறந்த மாதம். இந்த மாதத்தை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த மாதத்தில் நமக்கு கிடைக்கின்ற அந்த வைப்ரேஷன், பாசிட்டிவிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு மாதிரி தான். அதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. நமக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலுமே நம்ம அந்த 30 நாட்கள் கேட்கும்போது நமக்கு நடக்கும். தினமும் பாசிட்டிவாக ஏதேனும் கேளுங்க. உங்களோட உடல் ஆரோக்கியத்தை கவனிங்க. ஏதேனும் உங்களுக்கு ஒரு வெற்றி வேண்டும், ஏதேனும் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், அதை பிளான் பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லாமே சக்ஸஸாக உங்களுக்கு வந்து மாறும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். இந்த மார்கழி மாதத்தில் நம்ம முயற்சி செஞ்சோம் அப்படின்னா அது நடக்கும். இல்லைன்னா எழுந்திருக்கிறதுக்கு 7 மணி தான் ஆகும் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஒரு மாதம் மட்டும் நம்ம எழுந்திரிச்சு இதை ஃபாலோ பண்ணும்போது நம்ம வாழ்க்கை 100% ஒரு மாற்றத்தை நமக்கு கொடுக்கும். மார்கழி கடைசிக்குள்ளே ஒரு மாற்றத்தை நமக்கு கொடுக்கும். அதை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்கள் லைஃப் வந்து சூப்பராக மாறும். தினமும் உங்களுடைய வேண்டுதல் ஏதேனும் பார்த்தேன்னா தினமும் எழுதலாம். உங்களை எந்த வேண்டுதலுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அதை நீங்கள் வேண்டலாம். வேண்டிக்கிட்டு எழுதலாம். ஒரு 21 முறை அல்லது 9 முறை நம்ம எழுதலாம். மந்திரங்கள் எழுதலாம். ஓம் சரவணபவாய நமக கூட நம்ம எழுதலாம். இறைவனுடைய நாமங்கள் கூட நம்ம எழுதலாம். ஸோ எழுத டைமில் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய கோரிக்கைகள் நம்ம இப்போ ஒரு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னா ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம எழுதணும். கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா பண வரவு வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எழுதலாம். ஸோ நம்மளுக்கு வந்து பாசிட்டிவாக நம்ம எந்த அளவுக்கு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லதே நடக்கும். இந்த மதத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே நமக்கு ஏற்ற போல், நம்மளுடைய மனதிற்கு ஏற்ற போல் நமக்கு கட்டாயமாக இறைவன் நமக்கு எல்லாமே கொடுப்பாரு. நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் நமக்கு நிச்சயமாக நடக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் நாளையிலேருந்து தொடங்குங்க. மார்கழி 1லேருந்து மார்கழி கடைசிக்குள்ளே பாருங்கள். உங்கள் லைஃப் வந்து மோஸ்ட்லி ஒரு 90% கொஞ்சம் நல்லா மாறி இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.